கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியில் உங்களுக்காக ஜெபிக்க முடியாத ஜெபக்குழு காத்து கொண்டிருக்கிறோம். விண்ணப்பங்களை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை யாவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பொதுவான குறிப்புக்காக ஜெபம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலும் பலவீனங்கள், வியாதிகள், கர்த்தர் நம்ம தேசத்தில் இருக்க எல்லா வியாதியும் கர்த்தர் மாற்றி போட்டு ஒவ்வொருவருக்கும் ஒரு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுக்கணும். வியாதியில் சிறு வயதிலேயே எவ்வளோ பேர் மரிச்சு போயிடுறாங்க. கர்த்தர் தாமே எல்லா மரணத்தை கர்த்தர் மாற்றி போட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் வீடுகள் இருக்கிற ஒவ்வொருக்கும் ஏசு ஒரு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுக்க முடியாகும். ஒவ்வொரு சரீரமும் வியாதி இல்லாதபடிக்கு சுகமாக இருக்கும். அதுக்காக சிஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க.
சோத்திரங்கத்தாவே நன்றியோடு சோத்திரிக்கிறேன். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிற ராஜா, எங்களை குறை குற்றலாம் மன்னிக்கிற தேவனா இருக்கிற ராஜா, இசாக்கு சூப்பனால கை சுத்திகரி ராஜா, என் தேவனே அப்பா, அந்த குறிப்பன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம் தகப்பனே, நன்றி ஸ்தோத்திரம். ஆமென்.
ஏசப்பா ஆண்டவரே, ஒரு விடுதலையோடு ஆண்டவரை கடந்து போக உதவி செய் ராஜா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
என் தேவன் ஆண்டவரே அப்பா, வியாதியாக இருக்கிறாங்க ராஜா, அவங்க வியாதியாக இருக்கிறவங்களை தொட்டு சுகமாக்க விடுதலை கொடு.
ஆமென்.
அற்புதம் அதிசயம் செய்ய போகிறதுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உன் தாய்மைனாலே தொட்டு சுகமாக்கப்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே கர்த்தாவே, ஒரு விடுதலா உதவி செய் ராஜா.
ஆமென்.
வியாதியாக இருக்கலாம் மரண படுக்கையில ஆண்டவர் கை தூக்கி எடுப்பேன்னு சொல்லியிருக்கிறே, ஒரு விடுதலையோடு கடந்து போ உதவி செய் ராஜா.
ஆமென்.
நீ நல்லவர்னு அறிந்து கொள்ள உதவி செய் ராஜா.
ஆமென்.
ஒருத்தர் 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 நீ தொடு தொடு ராஜா.
ஆமென்.
தொட்டால் விடுதலை ஆண்டவரை. காற்றை கடலை அடக்கிற தேவன் ஆண்டவர், ஒரு வார்த்தை சொல்ல அவங்களை தொடு ஆண்டவரை. தொட்டு சுகமாக போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு நாமத்தினால் ஜெபி நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். அப்படியே கர்த்தர் ஜெபம் கொடுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நிறைய குடும்பங்கள்ல சமாதானம் இருக்கிறாங்க. வசனம் சொல்லுது, கர்த்தர் இணைத்ததே மனித பிரி கடவாதுன்னு. கர்த்தர் தாமே குடும்பத்துக்கு எல்லாம் பிரிவினை கர்த்தர் எடுத்து போட முடியாகும். குடும்பத்துக்குள்ளாக தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கும். நிறைய குடும்பங்கள் திருமணமாகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஒரு சரியாக வாழ முடியல அவங்களால. கர்த்தர் அப்படி எல்லாம் பிரிவினை கர்த்தர் எடுத்து போட்டு ஒவ்வொருவருக்கும் நம்ம தேசத்தில் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தெய்வீக சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க முடியாகவும், சமாதானமாக வாழ்ந்தாலே போதும். ஒவ்வொரு விட்டு கொடுத்து வாழ முடியும், சமாதானம் வாழ முடியாதுக்காக கஷ்டம் ஜெபம் பண்ணுவாங்க.
சோத்திரம் ஆண்டவரே, ஏசப்பா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். தகப்பன் ஆவியானவரே அப்பா, இந்த நேரத்தை நன்றி செலுத்துகிறோம். இது ஆண்டவரே, இந்த குறிப்பு உன் கரத்தில் கொடுக்குறோம்ப்பா.
ஆமென்.
என் தேவன் கேட்டு பதில் தரப்போகிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
இது ஆண்டவரே, சமாதானம் இல்லாத குடும்பத்துக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்பா, என் தேவன் நீங்கள் சொன்னீர் ஆண்டவரே, என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன்னு சொன்னீரப்பா.
ஆமென். நன்றி அப்பா.
அப்படிப்பட்ட உம்முடைய சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தில் ஆண்டவரே விட்டு கொடுக்குறபடி ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தும் கணவர் மனைவிக்குள்ளே பேசுங்க ஆண்டவரே. அப்பா, கணவர் மனைவிக்குள்ளே சமாதானத்தை கட்டளையிடுங்க.
ஆமென்.
அதனால் எத்தனை குடும்பம் பிரிந்து போயிருக்குது ஆண்டவரே. அது போல் இல்லாதபடி ஆண்டவரே நாணமாய் குடும்பத்தை நடத்திய தேவன் ஆண்டவரே, உம்முடைய நாணத்தை ஒவ்வொரு குடும்பத்தை கட்டளையிடுங்கப்பா.
ஆமென்.
நாணத்தின் தேவன் ஆண்டவர் நீங்கள் அப்பா, பரிபூர்ண நாணத்தை அவங்களுக்கு கொடுத்த ஆண்டவரே குடும்பத்தை நடத்த கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஒருத்தரும் பிரிந்து போகாதபடி ஆண்டவரே கணவர் மனைவிக்குள்ள ஆண்டவரே ஒற்றுமையாக இருக்க தேவன் கிருபை செய்யுங்கப்பா. நீரே ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு நாம ஜெபம் நல்ல பிதாவே.
ஆமென். அப்படியே சபைக்கு பதில் கொடுக்க முடியும். ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருக்கும் சமாந்து கொடுக்க முடியும். ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அது மாத்திரம் வேலை ஸ்தானம் ஒவ்வொரு கைசா ஒரு உயர்வை கற்று கொடுக்கணும். நிறைய வேலையில் வந்து வருமானம் குறைவாக இருக்குது, தடையாக இருக்குது.
ஆமென்.
அப்படி இல்லாதபடி ஒவ்வொருவருக்கும் வேலை ஸ்தானத்தில் ஒரு உயர்வை கொடுக்கணும். அது அது மாதிரி அடுத்த அடுத்த காலர் பார்க்கலாம். ஹலோ.
ஹலோ.
ஹலோ, ஸ்தோத்திரம்.
அம்மா, சோத்திரம்மா.
ஸ்தோத்திரம், சொல்லுங்கய்யா.
அம்மா, கொஞ்சம் என் வண்டிக்காக வண்டி சேல்ஸ் பண்ணோம்.
ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் தாஸ் பேசுகிறேன்.
ம் சொல்லுங்கய்யா.
ஆ, என் கொஞ்சம் நாளைக்கு மீட்டிங் இருக்குமா.
ஆ சரிங்கய்யா.
தெரு மீட்டிங் இருக்குது வீட்டில்.
ஆ.
அது தேவையெல்லாம் சந்திக்க பண்ணோம்.
ஆ.
அது பூர்ணமாக நான் நடத்த முடியணும்மா. அதுக்காக ஜெபம் பண்ணு.
ம் ஆ சரிங்க. நம்ம இடத்துல உதயஸ் நகர்லேருந்து தாசையா கால் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வண்டியை கற்று தான் ஆஸ்வதிக்க முடியாகும். வண்டியை முழுக்க முழுக்க ஏசா பொறுப்படுத்திக்கொண்டு நல்ல சவாரி கிடைக்க கற்றுக்க கிருபை செய்தணும். அது மாத்திரம் இல்லை, நாளைக்கு தெருக்கூட்டம் வச்சுருக்கிறாங்க. அந்த ஊட்ட கூட்டத்தை கர்த்தர் ஆஸ்வதிக்க முடியாகும். அநேகருக்கு அந்த ஊழியம் புரோஜனமாக இருக்க முடியாகும். தலையை மாற்றப்பட முடியாகும். அந்த வைக்கிற நோக்கம் ஒவ்வொருக்கும் நிறைவேறணும். ஏன்னா அங்கே இருக்கிற ஜனம் ரட்சிப்பு பாதை வரணும்னு சொல்லிட்டு பிரயாசப்பட்டு வைக்கிறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு ரட்சின் பாதை கற்று கொண்டு வர முடியாகும். மீட்டிங் ஆயத்தப்படுத்துகிற குடும்பத்தை கர்த்தர் ஆஸ்வதிக்க முடியாது, தேவையான சந்திக்க முடியாகும். அது மாத்திரம் இல்லை, அவங்க வண்டியை கர்த்தர் ஆஸ்வதிக்க, அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. ஐயா, ஜெபத்தை காத்துருங்க ஐயா.
இயேசுவே சோத்திரம் ஆண்டவரே, அப்பா நன்றியோட துதிக்கிறேன் ஏசப்பா. சொன்ன குறிப்பெல்லாம் உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். மீண்டுமா இயேசுவின் நாமத்தில் அப்பா நாங்கள் ஒரு மனமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஹலோ.
ஆமென்.
அதை கேட்டு அற்புதம் தாங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
அந்த வண்டி வாங்கியிருக்காரு ஏசப்பா, அந்த வாகனம்.
கிருபையுள்ள தகப்பனே, நாங்கள்